நீதிமன்றத்தில் பொய்சாட்சி. அது ஒரு பிரகாசமான வெயில் நிறைந்த நாள். ரமேஷ் சும்மா தனது கிராமத்திற்கு திரும்பும் சாலையில் உலாவிக் கொண்டிருந்தான். தனது மாட்டு வண்டியை ஒரு நல்ல விலைக்கு விற்றதால் அவன் மகிழ்ச்சியாக இருந்தான். மாடுகள் தங்களை தாங்களே இழுத்துச் செல்ல முடியாத அளவுக்கு மிகவும் வயதானவை என்பதை புதிய உரிமையாளர் கவனிக்க முடியாத அளவுக்கு குறுகிய பார்வை கொண்டவராக இருந்தார். அவன் சாலையில் சென்று கொண்டிருந்தபோது தலையில் சமையல் எண்ணெயின் பெரிய ஜாடியை சமன் செய்தபடி வந்த நரசிங் என்ற எண்ணெய் வியாபாரியை சந்தித்தான். உங்களிடம் நல்ல சமையல் எண்ணெய் இருந்தால் நான் அதை வாங்குகிறேன் என்று வியாபாரியை நிறுத்தி ரமேஷ் சொன்னான். விலை என்ன? நீங்கள் முழு ஜாடியையும் ஒன்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று வியாபாரி பதிலளித்தார். ஒன்பது ரூபாயா? உங்களுக்கு பைத்தியம் பிடித்திருக்க வேண்டும் என்று ரமேஷ் கோபமாக சொன்னான். நான் உங்களுக்கு ஜாடிக்கு ஐந்து ரூபாய் தருகிறேன். ஏன் ஒரு ரூபாய் கொடுத்து இதை முடித்துவிடக்கூடாது என்று தனது விலைகளில் மக்கள் பேரம் பேசுவதால் சலிப்படைந்த வியாபாரி பதிலளித்தார். உன்னுடைய ஒரு அற்பமான பேச்சையும் நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன் என்று ரமேஷ் கத்தினார். வியாபாரியின் மூக்கின் கீழே தனது நடைப்பிரம்பை அசைத்தார். ஏழை நரசிங் வியாபாரி பின்வாங்க முயன்றார். ஆனால் அவ்வாறு செய்யும்போது தடுமாறி தடாரென தரையில் உட்கார்ந்தார். அவனது விலைமதிப்பற்ற எண்ணெய் ஜாடி வாய்க்காலுக்குள் உருண்டு எல்லா இடங்களிலும் எண்ணெயை தெளித்தது. உனக்கு இது தேவைதான் என்று ரமேஷ் கத்திவிட்டு தனக்குள்ளேயே மகிழ்ச்சியாக சிரித்துக்கொண்டே தன் வழியில் சென்றான். சில நிமிடங்களுக்குப் பிறகு வேலை செய்வதை விட பணம் சம்பாதிக்க எளிதான வழிகள் இருப்பதாக உறுதியாக நம்பிய அர்ஜுன் என்ற ஒரு சோம்பேறி சாலையில் வந்து தனது இழப்பிற்காக புலம்பிக் கொண்டிருந்த எண்ணெய் வியாபாரியை சாலையோரத்தில் உட்கார்ந்திருப்பதைக் கண்டு நின்றான். உனக்கு என்ன ஆயிற்று என்று அவன் கேட்டான். நரசிங் ரமேஷுடன் ஏற்பட்ட தனது சண்டை மற்றும் தனது எண்ணெய் அனைத்தையும் இழந்தது பற்றி அர்ஜுனிடம் சொன்னான். ஒரு நிமிடம் காத்திரு என்று அர்ஜுன் சிந்தனையுடன் சொன்னான். இந்த ரமேஷிடம் நீ எளிதாக பழிவாங்கலாம். நாம் நீதிபதியிடம் சென்று ரமேஷ் உன்னை தாக்கி அவனது பிரம்பால் உன்னை அடித்ததாக புகாரளிப்போம். நான் உன் கதைக்கு ஆதரவளிப்பேன். பிறகு ரமேஷ் நிச்சயமாக உனக்கு நஷ்ட ஈடு செலுத்த வேண்டியிருக்கும். இது ஒரு பொருத்தமான பழிவாங்கல் என்று நரசிங் நினைத்தான். மேலும் அந்த இரண்டு சதிகாரர்களும் காலியான எண்ணெய் ஜாடியை எடுத்துக்கொண்டு ரமேஷ் வசிக்கும் கிராமத்தை நோக்கி ஆர்வத்துடன் சென்றனர். வழியில் வழங்கப்பட்ட எந்தவொரு நஷ்ட ஈடையும் அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அர்ஜுன் பரிந்துரைத்தான். ஆனால் இதற்கிடையில் நல்லெண்ணத்தின் அடையாளமாக நரசிங் அவனுக்கு ஐந்து ரூபாயை முன்கூட்டியே கொடுக்க வேண்டும். தனது புதிதாக கண்ட நண்பர்தான் கொடுத்த ஐந்து ரூபாய்க்கு தகுதியானவர் என்று நரசிங் நினைத்தான். அவர்கள் நீதிபதியின் நீதிமன்றத்திற்கு வந்து தங்கள் புகாரை பதிவு செய்தபோது ரமேஷை அழைத்து வர ஆள் அனுப்பப்பட்டது. ரமேஷ் நீதிமன்றத்திற்கு வந்து இரண்டு பேர் சொன்ன கதையை கேட்டபோது அவனது முகம் ஒரு படிப்புக்குரியதாக இருந்தது. இது எல்லாமே பொய் என்று அவன் கத்தினான். அவனது முகம் மிகவும் சிவந்தது. நீதிபதி ரமேஷை பார்த்தார். இந்த எண்ணெய் வியாபாரியை நீங்கள் கொடூரமாக தாக்கினீர்கள் என்று சத்தியம் செய்யும் ஒரு சாட்சி இருப்பதால் நீங்கள் இழப்புக்கும் அவன் அடைந்த காயங்களுக்கும் பணம் செலுத்த வேண்டும்.
எனவே அந்த நபருக்கு இருபது ரூபாய் தொகையைச் செலுத்தும்படி நான் உங்களுக்கு உத்தரவிடுகிறேன். அவர்கள் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிய போது அர்ஜுன் நஷ்ட ஈடில் தனது பங்கை நரசிங்கிடம் கேட்க தாமதிக்கவில்லை. ஆனால் நான் ஏற்கனவே உனக்கு ஐந்து ரூபாய் கொடுத்துவிட்டேன் என்று நரசிங் சொன்னான். அது போதுமான பணம் என்று நான் நினைக்கிறேன். அதனால் நீ உன் வழியே போ. அர்ஜுன் இதை சும்மா விட விரும்பவில்லை. அதனால் ரமேஷை துரத்தி ஓடினான். அவன் இன்னும் தனக்குள்ளேயே சாபங்களை முணுமுணுத்துக் கொண்டிருந்தான். நான் உனக்கு தவறு செய்துவிட்டேன் என்று இப்போது உணர்கிறேன் என்று அர்ஜுன் ரமேஷின் கையை பிடித்து சொன்னான். ஆனால் நீ விரும்பினால் அந்த எண்ணெய் வியாபாரிக்கு நீயே பதிலடி கொடுக்கலாம். நீதிபதியிடம் திரும்பிச் சென்று நீ நீதிமன்றத்தை விட்டு வெளியேறும்போது எண்ணெய் வியாபாரி உன்னை தாக்கினார் என்று சத்தியம் செய். நான் அந்த சம்பவத்தை பார்த்தேன் என்று சொல்வேன். ரமேஷ் எண்ணெய் வியாபாரி மீது மிகவும் கோபமாக இருந்ததால் அவன் அர்ஜுனின் நம்பத்தகுந்த ஆலோசனையை உடனடியாக ஏற்றுக்கொண்டான். அதனால் அவர்கள் மீண்டும் நீதிமன்றத்திற்குச் சென்றனர். மேலும் எண்ணெய் வியாபாரி ரமேஷ் மீது நடத்திய கொடூர தாக்குதல் பற்றி ஒரு விவரமான கணக்கைச் சொன்னார்கள். நீதிபதி பொறுமையாக இந்த திகிலூட்டும் கதையை கேட்டார். பின்னர் எண்ணெய் வியாபாரியை மீண்டும் நீதிமன்றத்திற்கு அழைத்து வர ஒரு அதிகாரியை அனுப்பினார். எண்ணெய் வியாபாரி தனது தோற்றத்தை அளித்தபோது நீதிபதி கல்லு போன்ற அமைதியில் சாய்ந்து உட்கார்ந்து நடந்ததைப் பற்றி அந்த மூன்று பேரும் தங்கள் பதிப்பைச் சொல்வதைக் கேட்பதில் மிகவும் திருப்தி அடைந்ததாக தோன்றியது. இப்போது இந்த நீதிபதிக்கு பொய்கள் என்றால் ஒவ்வாமை. சிலர் பூனை அல்லது ஸ்ட்ராபெரி அருகில் வந்தால் எப்படி தடிப்புகள் ஏற்படுமோ அதேபோல் வேண்டுமென்றே சொல்லப்படும் பொய்கள் நீதிபதிக்கு வெறுப்பை ஏற்படுத்தின. அவர் தனது காலத்தில் மிக அதிகமான பொய்களை கேட்டிருந்தார். இப்போது அவர் மிக அதிகமாக கேட்டுக்கொண்டிருந்தார். தனது இருக்கையில் தனது முஷ்டியால் அடித்து நீதிபதி அந்த மூன்று பேரையும் முறைத்து பார்த்தார். நான் நீங்கள் மூவர் சம்பந்தப்பட்ட இரண்டு வழக்குகளை கேட்டேன். மேலும் இரண்டு வழக்குகளிலும் வெளிப்படையாக பொய்சாட்சி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்று ரமேஷ் கூறினார். உட்காருங்கள் என்று நீதிபதி குறுக்கிட்டார். நீங்கள் அனைவரும் பொய் சொன்ன குற்றவாளிகள். நீங்கள் ரமேஷ் மற்றும் நீங்கள் நரசிங் இருவரும் பொய்சாட்சி அளித்ததற்காக ஐம்பது ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறீர்கள். மேலும் உன்னை பொறுத்தவரை அர்ஜுன் நீதான் முக்கிய குற்றவாளி. உனக்கு ஆறு மாத சிறை தண்டனை வழங்குவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. லாபத்திற்காக பொய் சொல்பவர்கள் நிச்சயமாக நீதியை எதிர்கொள்வார்கள். ஏமாற்றுதல் ஏமாற்றுபவருக்கே வீழ்ச்சியை கொண்டுவரும். எல்லா வஞ்சகத்தையும் விட உண்மை மேலோங்கும் என்பதை நீதிபதியின் தீர்ப்பு அங்கிருந்த அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தது. பொய் ஒரு நாள் லாபத்தை கொண்டு வரலாம், ஆனால் ஒருபோதும் மன அமைதியை கொடுக்காது.